PSS Creations சார்பாக
அனைவருக்கும் முதற்கண் இனிய வணக்கம். நாளும் ஒரு குறள் நாளும் வள்ளுவம் வாயிலாக இன்று நடுவுநிலைமை எனும் 12வது அதிகாரத்தில் வரும் 111வது திருக்குறளை வழங்குபவர் திருமதி பிரியதர்ஷினி நாகராஜன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, அந்தியூர், ஈரோடு. நடுவு நிலைமைனா ஒருதலை பட்சம் சாராமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், பகை உணர்வோ நட்புணர்வோ இல்லாமல், பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்ற மாதிரியான பாகுபாடு இல்லாமல் நடுவில் நியாயமாக நின்று பேசுகிறதும் நடந்துக்கிறதும் தாங்க நடுவு நிலைமைன்னு சொல்கிறோம். அப்படி நடுவு நிலைமைக்குரிய பண்புகள் என்ன, சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த 10 திருக்குறள்களில் வள்ளுவ பெருமகனார் சொல்லியிருக்காரு. அதை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல 111வது திருக்குறள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டொழுக பெறின். தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டு ஒழுக பெறின். தகுதினா தரம், யோகியதைன்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு சில அடிப்படை தகுதிகளை ஆதாரமாக வச்சு தான் பொறுப்பை ஒப்படைக்கிறோம். அப்போ தான் நமக்கு நாம் நினைக்கக்கூடிய மிகச்சிறந்த முடிவு கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நடுவு நிலைமைன்ற மிகச்சிறந்த குணத்துக்குரிய தகுதியாக வள்ளுவ பெருமகனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பகுதியார் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்ற வார்த்தைகளில் சொல்லியிருக்காரு. பகுதி அப்படின்னா ஒரு முழு பொருளை பின்னப்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய பிரிவுகளை தான் பகுதின்னு சொல்கிறோம். பார்ப்பட்டு அப்படின்னா அப்பாற்பட்டுன்ற வார்த்தையை முதல்ல பார்த்துடலாம். இப்போ அவர் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? அவர் அதையெல்லாம் கடந்து செயல்படக்கூடியவர், அதையும் தாண்டி செயலாற்றக்கூடியவர் அப்படின்ற பொருளை சொல்லுவோங்களா? அப்போது அப்பாற்பட்டுனா அதையும் கடந்து அதையும் தாண்டி அப்படின்ற பொருளை குறிக்கும்போது, பார்ப்பட்டு அப்படின்னா உடன்பட்டு, தொடர்பு பட்டு அப்படின்ற பொருளை தருது. அப்போது பகுதியார் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்றதுக்கு பிரிவுகளுக்கு உடன்பட்டு ஒழுகுதல் அப்படின்ற பொருளை நமக்கு தருதா இருக்குது. இப்போ மேலோட்டமாக பார்க்கும்போது நடுவு நிலைமை எனும் மிகச்சிறந்த குணத்திற்குரிய அடிப்படை தகுதியே பிரிவுகளுக்கு உடன்பட்டு ஒழுகுதல் அப்படின்ற பொருள் விளங்குதுங்களா? நாம் இப்போதான் சொன்னோம், பாரபட்சம் இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் நடந்துக்கிறது தான் நடுவு நிலைமைன்னு. இப்போ அதுக்குள்ளார ஒரு சில பிரிவுகளுக்கு உடன்பட்டு ஒழுகிறது தான் நடுவு நிலைமைக்குரிய தகுதியேன்னு சொல்கிறோம். இப்போ ஒன்றுக்கு ஒன்று இங்கே முரணாக இருக்கே, குழப்பமாக இருக்கே அப்படின்னா இங்கே நாம் அணுக்கமாக நுணுக்கமாக அதனுடைய பொருளை ஆராய வேண்டி இருக்குது. இதே ஒரு உதாரணத்தோட பார்த்துடலாம், சரிங்களா? இப்போது நம்ம இந்திய நாட்டுடைய மிக உயரிய பணியாக கருதப்படக்கூடிய இந்திய ஆட்சி பணி IAS தேர்வு நடக்குது. அதில் ஒரு சிலர் 5 முறை மட்டுமே வாய்ப்பு பெறுறாங்க, இன்னும் சிலர் 7 முறை வாய்ப்பு, இன்னும் சிலருக்கோ தங்கள் வயது வரம்புக்கு உட்பட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த தேர்வை எழுதலாம் அப்படின்னு சொல்லி விதிவிலக்கு இருக்குது. இன்னும் ஒரு சில வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் 50% அப்படின்னு இருக்கும்போது ஒரு சில பிரிவினருக்கு 40% எடுத்தாலே தேர்ச்சின்னும், இன்னும் சிலருக்கு 35 மதிப்பெண்கள் எடுத்தாலே அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலேயே முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ற விதிவிலக்குகள்லாம் இருக்குது. இப்போ இதை நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது அது என்னங்க, நாம் எல்லாருமே இந்திய குடிமக்கள் தானே, அப்போ வேலை வாய்ப்புலையும் நம்ம எல்லோருக்குமே ஒரு சமமான நிலை தானே இருக்கணும், எதற்காக இந்த பாரபட்சம் அப்படின்னா, நம்ம நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பொருளாதார நிலையிலும் சமூக நிலையிலும் கல்வி நிலையிலும் சமநிலையில் இருக்காங்களா? இல்லையே. அப்போது அந்த சமத்துவத்தை தரக்கூடிய அடிப்படை ஆதாரமாக இருக்கிறதே இந்த இடஒதுக்கீடுகளும் நலத்திட்டங்களும் உதவித்தொகை கடனுதவி போன்ற இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் தான் சமத்துவத்தையே கொண்டுட்டு வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இதை வந்து நாம் நடுவு நிலைமை சாராத ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட முடியுமா? கண்டிப்பாக இல்லை இல்லைங்களா? அதுதான் மக்களுடைய பின்புலங்களை நாம் ஃபஸ்ட்டு பகுத்தாராயணும். அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய நியாயங்களுக்கு உடன்பட்டு அதையே நிவர்த்தி பண்ணுறதுக்குரிய செயல்களை செய்யறது தான் மிகச்சிறப்பான நடுநிலையான குணவாளர்களுடைய பண்பாக இருக்கும் இல்லைங்களா? அதாவது நடுநிலையாளர்கள் வந்து இதுதான் விதிமுறை, இப்படி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஈர உணர்வு இல்லாதவர்களாகவோ ஒரு எந்திரம் போன்று செயல்படக்கூடியவர்களாகவோ இருந்தால் அது வந்து நடுவு நிலைமையாளர்களுக்குரிய அடிப்படை தகுதியே இருக்காது. அப்போது பாதிக்கப்பட்ட பிரிவினருக்கு நியாயங்களுக்கு உடன்பட்டு அறவழியில் ஒழுகுதல் தான் நடுவு நிலைமையாளர்களுக்கான மிகச்சிறந்த பண்பு. அதுதான் அவர்களுக்குரிய அடிப்படை தகுதி அப்படின்ற பொருளை தரக்கூடியது தான் இந்த குறள். இதையே மீண்டும் ஒரு முறை பார்த்துடலாம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். நன்றி, வணக்கம்.